இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிகளை வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதிகளே இன்றைக்கு என்ன விடயத்தை கதைக்கப் போகிறோம் என்றால், இன்றைக்கு இந்த துரித உணவுகளை பற்றி தான் நாங்கள் கதைக்கலாம் என நினைக்கிறோம். ஏனென்றால் இந்த துரித உணவுகளுடைய எண்ணிக்கை இன்றைக்கு அதிகரித்து கொண்டே போகிறது. துரித உணவுகளை விற்கக்கூடிய உணவகங்கள் எங்களுடைய நாட்டுக்குள் வருவது, குறிப்பாக எங்களுடைய தமிழர் யாழ்ப்பாண பிரதேசத்துக்குள் நுழைவதெல்லாம் அதிகரித்து கொண்டு போக, ஒரு பக்கம் துரித உணவுகள் அதிகரித்து கொண்டு போக, இன்னொரு பக்கம் எங்களுடைய உடம்பும் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. உடம்பில் இருக்கக்கூடிய நோய்கள் அதிகரித்து கொண்டு போகிறது. அதே போல யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளுடைய எண்ணிக்கை, அவற்றினுடைய உயரங்களும் அதிகரித்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. அண்மையில் ஒருவர் பேசும்பொழுது கூறியிருந்தார், யாழ்ப்பாண வைத்தியசாலையினுடைய கட்டிடங்கள் எவ்வளவு உயர்ந்து உயர்ந்து கொண்டு போகிறதோ அந்த அளவுக்கு எங்களுடைய ஆயுள் குறைந்து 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 கொண்டு செல்கிறது என்று கூறுவார். அதற்கு இன்னொரு பக்கம் இந்த துரித உணவுகள் என்னுடைய அதிகரிப்பு, இந்த துரித உணவுகளை கொடுக்கக்கூடிய உணவகங்களுடைய அதிகரிப்பு தான் இப்பொழுது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறிக்கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் ஒரு இந்த யுத்தம் முடிவடைந்த பிறகு பல்வேறு எங்களுடைய பண்பாட்டை சீரழிக்கும் பல விடயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. பல ரீதியில் எங்களை மாற்றியமைக்கும் திட்டங்கள் எல்லாம் இடந்து கொண்டது. இந்த களியாட்டங்கள் அதுகள் இதுகள் ஒரு தொகை வந்து திறக்கப்பட்டு எல்லாம் வந்து இப்பொழுது ஓங்கி இப்பொழுது வந்து உணவகங்கள் திறக்கும் திட்டமாக அது மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த யூடியூப் கலாச்சாரம் வந்த பிறகு இந்த ஃபுட் ரிவ்யூக்கள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு உணவுகளை வந்து இங்கே இந்தியாவில் இருக்க மாதிரி இங்கே வந்து பிரியாணி அது இது சுக்கா மக்காண்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு எங்களுடைய காசு இருக்குன்னு தெரியும் எங்கள் ஆட்கள்கிட்ட நல்லா, அதை எவ்வாறு அவர்கள் பணம் பார்க்கலாம் என்பதை கனகச்சிதமாக இந்த வியாபார முதலைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு எம்மவரும் துணை போய் கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு விடயம். சரி, காசு இருக்கிறது, சாப்பிடுகிறோம், செலவழிக்கிறோம், அது எங்களுடைய விடயமாக இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் என்பது எந்த கட்டத்திலே போவதுன்றது இன்னொரு பக்கம். அதை தாண்டி எங்களுக்கே உரித்தான பிரத்யேக உணவுகளை நாங்கள் தவிர்க்கும் பொழுது, எங்கள் பண்பாட்டில் இருக்கக்கூடிய உணவுகளை, எங்களுடைய கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய உணவுகளை தவிர்த்து நாங்கள் இந்த நவநாகரீக துரித உணவுகள் பக்கம் செல்லும் பொழுது இங்கால பக்கம் பண்பாடும் அழிந்து கொண்டு போகக்கூடியதாக இருக்கிறது. ஒரு பக்கம் தமிழ் தேசியம் அரசியல் ரீதியாக அழிகிறது என்றால், இங்கால பண்பாட்டு கலை வடிவங்கள் இன்னொரு பக்கம் தமிழ் தேசியம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றி தான் இந்த தலைப்பு பகுதியிலே கதைக்க இருக்கிறோம். சொல்லுங்கள் கார்த்தியாயனி.
நிச்சயமாக தான் இந்த யாழ்ப்பாணத்தை இப்பொழுது சமீப காலமாக இந்த துரித உணவுகள் என்பது ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். உண்மையில் எங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் என்பது நாளடைவில் மாறிக்கொண்டு வருகிறது. அப்படி நாகரிகம் மாற மாற பழக்க வழக்கங்கள் மாறுவது என்பது வழக்கம் தான். ஆனால் இந்த உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய வகையில் அல்லது உடல் ஆரோக்கியத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையில் எங்களுடைய உணவு பழக்கங்கள் மாறுகிறது என்பது அது எதிர்காலத்தையும் அச்சுறுத்தக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த துரித உணவுகளின் மேல் இருக்கக்கூடிய மோகமாக இருக்கட்டும், இந்த ஃபுட் ரிவ்யூ செய்யக்கூடிய விதங்களாக இருக்கட்டும். உண்மையில் ஃபுட் ரிவ்யூ செய்யற அளவுக்கு அந்த ஃபுட் வர்த்தான்னு சொன்னால் சில வழிகளே இல்லாம தான் இருக்கும். அவர்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஹைப் ஏத்துற அளவுக்கு அந்த ஃபுட்ல உண்மையாவே ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமான்னு சொன்னால் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு நாகரிகம், அந்த ட்ரெண்ட் அப்படின்னு சொல்வார்கள் தானே, அந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இப்ப இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷன் இருக்கணும் அப்படின்றதும், வீக்லி ஒன்ஸ் ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு ஹோட்டலுக்கோ அல்லது பெரிய ஒரு பிராண்டடான ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கோ போய் சாப்பிட்டு அதை ஒரு போஸ்டாவோ அல்லது ஒரு ஸ்டேட்டஸாவோ போட்டால் தான் அந்த ஒரு கெத்து அப்படி என்று நினைக்கக்கூடிய ஒரு ஜெனரேஷன் வந்துட்டுது. அப்ப இது வந்து யாருக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படின்னு சொன்னா, அந்த பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், குறிப்பாக வெளியிடங்கள்ல இருந்து வந்திருக்கக்கூடிய பெரிய பெரிய பெரு நிறுவனங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு வியாபார உத்தியாக இருக்கும். சரியான ப்ரமோஷனை, அதாவது சரியான அட்வர்டைஸ்மெண்ட்டை மேற்கொள்றதன் மூலம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷனை எல்லாம் ஈஸியா கவரக்கூடிய மாதிரி இருக்கும். இது வந்து அவங்களுடைய விற்பனை சார்ந்தும் அவங்களுடைய ஆப்ரேஷன் சார்ந்தும் அது ஒரு அவர்களை வளர்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஆனால் நாங்கள் எங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து எவ்வளவு விஷயத்தை கவனிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இல்லாம தான் இருக்குது. சராசரியா எங்களுடைய நாளாந்தம் ஒரு சராசரியா ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு இளைஞராக இருக்கட்டும், யுவதியாக இருக்கட்டும், நாளாந்தம் அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் என்பது மேலத்திய கலாச்சாரங்களுக்கு ஏற்ற மாதிரி இப்ப மாறிக்கொண்டு வருது. முன்னைய காலங்கள்ல எல்லாம் ஏதாச்சும் ஒரு ஆரோக்கியம் சார்ந்த உணவுகளை எடுத்துக்கொள்வார்கள் எங்களுடைய வீடுகளில் இருப்பவர்களாக இருக்கட்டும். குறிப்பாக இந்த உளுத்தம்மா களி சாப்பிடுவார்கள், அல்லாட்டி அதிகாலையில புட்டாச்சும் அவிச்சு சாப்பிடுவார்கள். ஆனா இப்ப இருக்கிறவர்கள் வேலைக்கு போகணும் அப்படின்றதுக்காண்டி இந்த பான் பானிஸ் அப்படின்னு சாப்பிடுவாங்க. அதுவும் காலமைகள்ல எங்கட ஊர்கள்ல எல்லாம் இந்த பான் வேற துரத்தி கொண்டு போற அளவுக்கு எல்லாம் அவ்வளவு வெறித்தனமா பான் பானிஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுவார்கள். அப்ப இப்படி எங்களுடைய கலாச்சாரம்ன்றது மாறிடு. அதுக்கு துரித உணவுகள் அந்த 2 minutes 3 minutesல ஒரு உணவை ப்ரிப்பேர் பண்ண முடியும் என்று சொன்னா அந்த உணவால எங்களுக்கு பாதிப்புகள் இருக்குது அப்படின்றத நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிலரெல்லாம் உண்மையில் வேலை சுமை, வேலைகளுக்கு செல்லணும், வீட்டுல யாருமே சப்போர்ட் இல்லை சமைக்கிறதுக்கு அப்படின்றக்குள்ள பானோ பனிசோ வாங்கி பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பினா காணும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருப்பார்கள். உண்மையில் காலமையில ஒரு இந்த தானிய வகைகளை எடுத்துக்கொள்றதாக இருக்கட்டும், அல்லது சாதாரணமா நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆரோக்கியமான உணவுகள், இந்த ஸ்வீட் பொட்டேட்டோவா இருக்கட்டும், அல்லது இந்த களி சாப்பிட்றது, ராசவள்ளி கிழங்கு, இதுகள் எல்லாமே கால வேளையில சாப்பிட்றது உண்மையிலே உடலுக்கு ஒரு ஆரோக்கியமான விஷயம். முந்தைய காலத்துல இந்த பழக்கம் எல்லாம் இருந்தது. அந்த மரவள்ளி கிழங்கு அவிச்சு போட்டு அதுக்கு இடிச்ச சம்பல் வச்சு சாப்பிடுவார்கள். அப்படியான பழக்க வழக்கங்கள் எல்லாம் இப்ப பார்க்கக்கூடியதாவே இல்லை. எப்பவுமே ஒரு ரேரா எப்பயாச்சும் ஒரு முறை வீட்டுல செய்வார்கள். அது வந்து அதே எங்களுக்கு அப்ப அது அமிர்தம் மாதிரி இருக்கும். ஆனா இந்த அதிகரிச்சிருக்கக்கூடிய இந்த துரித உணவு கல்ச்சர் அப்படின்றது அந்த ப்ரொமோஷன்ஸ், அவர்கள் செய்யக்கூடிய promotion buy one get one அப்படின்னு சொன்னா யாரா இருந்தாலுமே படம் வாங்கி ஒருக்கா சாப்பிடுவோம் அப்படி என்று நினைக்கக்கூடிய ஒரு மனநிலையை தான் கிரியேட் பண்ணும். இது ஒரு கைண்ட் ஆஃப் ப்ரொமோஷன் தான். இப்போ எங்களுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு வரக்கூடிய மெசேஜா இருக்கட்டும், இன்றைக்கு இந்த நாள்ல இவ்வளோ ஆஃபர் போகுது அப்படின்றது உண்மையில எங்களுக்கு அந்த உணவு சாப்பிடணும் என்று இல்லாட்டியும் அந்த உணவு தேவை இல்லாட்டியுமே ஆஃபர் போகுது, இப்படி ஒரு ப்ரொமோஷன் செய்யறார்கள் என்றதுக்காண்டி போய் வாங்கி சாப்பிடக்கூடிய மாதிரி நாங்கள் இருப்போம். குறிப்பாக இந்த யங் ஜெனரேஷன்ல இந்த பழக்கம் இருக்குது.
அதை விட இந்த ஃபுட் ரிவ்யூ செய்யக்கூடியவர்கள் வந்து ஒவ்வொரு நிறுவனங்களை ப்ரொமோஷன் செய்யக்குள்ளையும் உண்மையில அந்த உணவுகள்ல இருக்கக்கூடிய நிறைகளை சொல்ற அந்த நேரம் குறைகளையும் சொல்லணும். ஆனா ஃபுட் ரிவ்யூ செய்யறவங்களுக்கும் ப்ரொமோஷன் பண்றதுக்கான பேமெண்ட் அந்த குறித்த நிறுவனங்கள் செய்யும். அவர்கள் அந்த வாங்குற காசுக்கு ஏத்த மாதிரி அந்த ஃபுட்டை ரிவ்யூ செய்வார்கள். இதை நம்பி ஏமாறுற நாங்கள் போய் வாங்கி சாப்பிடுவோம். இதுதான் நடந்து கொண்டிருக்குது. இப்ப ஆரோக்கியம் உணவு என்றதுல குறிப்பாக இந்த தமிழ் மரபுகள், தமிழர் பிரதேசங்கள் வந்து சரியான செலக்டிவா இருந்தாங்க. கீரை வகைகளாக இருக்கட்டும், வல்லாரை, பொன்னாங்கானி எல்லாம் வீட்டிலேயே வளர்த்து அந்த இலை வகைகளை எடுத்து சாப்பிடக்கூடிய இருந்தாங்க. அதை விட குறிப்பா இந்த முருங்கை இலை எல்லாம் நாங்கள் அதிகமாக உணவுகள் எடுத்துக்கொண்டு வந்தாங்க. ஆனா இந்த இப்ப இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள் அதுகள் எல்லாம் இல்லை. குறிப்பாக மதிய வேளைகளில் வேலைக்கு செல்றவர்கள் என்ன மாதிரியான உணவுகளை விரும்பினோம்னு சொன்னா இந்த கொத்து, ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிடுவோம், கடையில வாங்கி சாப்பிடுவோம் அந்த மாதிரி தான் யோசிக்கிறார்கள். நல்ல வேளை விலையும் கூடிட்டுது. அதெல்லாம் இந்த மாதிரியான ஆரோக்கியமற்ற உணவுகளை விரும்புகிறவர்களுக்கு வந்து இது ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கும். அதை விட இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் எவ்வளவு விலை கூடினாலும் நாங்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இருக்கிறோம். விலை கூடினாலும் பரவாயில்லை, அது ஒரு மாதத்தில் ஒரு முறை அல்லது எப்பவாச்சும் இருந்துட்டு ஒருக்கா வாங்கி சாப்பிட்றது வேறு. அதை நீங்க தொடர்ச்சியா எடுத்துக்கொண்டு வரைக்கும் உங்களுடைய உடல் பருமன்கள் அதிகரிக்கிறதாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய ஆரோக்கியம் ஒரு சமநிலையில் இருக்காது என்பதுதான் உண்மை. அதிலும் குறிப்பாக சில ரெஸ்டாரண்ட்ஸ் எல்லாம் பார்க்கக்குள்ள தரமான முறையில உணவை தயாரிக்கிறார்களா, சுத்தமா சுகாதாரமா தயாரிக்கிறார்களான்னு சொன்னா அதுவுமே ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்குது. ஹரிஹரன் சொல்லுங்க, நீங்கள் ஒரு உணவு தர கட்டுப்பாட்டாளரா என்ன நினைக்கிறீங்க இதுகளை பத்தி என்ன சொல்லுங்க.
நிச்சயம் இதுவாக இருக்கும்போது இந்த ஃபுட் ரிவ்யூ கொண்டு வரும்பொழுது இன்றைக்கு ஒருதுமே இந்த யூடியூப்ல வராங்க ஃபுட் ரிவ்யூ செய்யறதில்லை. பெரும்பாலானவர்கள் எல்லாருமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் தான் செய்கிறார்கள், விளம்பரப்படுத்தி கொண்டு தான் போகிறார்கள். குறிப்பாக இந்த ரிவ்யூ வேண்டா வந்து நாங்கள் அந்த நெகட்டிவ் சைட், அதன் பாசிட்டிவ் சைட், இந்த அதன் நல்லதையும் சொல்லணும் கெட்டதையும் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கு பலரும் வாங்கக்கூடிய சம்பளத்துக்கு வேலை செய்யக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதை தாண்டி இன்றைக்கு அந்த காலத்தில் விளம்பரம் செய்ய வேண்டும் என்றால் ஒரு பல கோடிகள் அல்லது லட்சங்களை கொடுத்து ஒரு தொலைக்காட்சியில் விளம்பரப்படுத்துவார்கள். இன்றைக்கு அப்படி இல்லை. இன்றைக்கு 30 செகண்டில் ஒரு நிமிஷம் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் பல கடைகளுக்கு இப்போ இலவசமாக விளம்பரங்களை செய்து நாங்களும் வாழ்வதோடு மற்றவர்களையும் வாழ வைக்கக்கூடிய சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கோம். நீங்கள் கூறியது போல் இன்றைக்கு வளர்ந்து கிடக்கக்கூடிய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு இடத்துல சாப்பிட போனால் அந்த சாப்பாடை எடுத்து போடணும், சாப்பிட்றோமோ இல்லையோ சாப்பாட்டை எடுத்து போடணும் என்ற ஒரு மனநிலைக்கு எல்லாருமே வந்து விட்டார்கள் இன்றைக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்படியான விடயங்கள் இலகுவாக இந்த சமூகத்திலே பரவிக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும், ஆனால் இன்றைக்கு பெற்றோர்கள் வந்து அந்த பக்கங்களிலே வந்து ஏன் செல்கிறார்கள் இல்லை என்றால் பிள்ளைகளுக்கு இந்த சிறுதானியங்கள் பாரம்பரிய உணவுகள் மீது நாட்டம் இல்லாமல் போய்விட்டது. புட்டு என்று எங்களுடைய இருந்த எங்களுடைய குரக்கன் மா புட்டு இருந்தது, உளுத்தம்மா புட்டு இருந்தது, ஒடியல் புட்டு இருந்தது, குறிஞ்சி இலை புட்டு இருந்தது, எல்லா புட்டுக்களும் இருந்தது. ஆனால் புட்டை கலாய்த்து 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 இன்றைக்கு புட்டை உண்ணவிட முடியாத ஒரு சமூகத்தை நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் கூறப்போது ஏன் இந்த 2K kids மீது அவ்வளவு காட்டத்தை நாங்கள் காட்டுகிறோம் என்றால் என்ன விடயம் என்றாலும் இலகுவாக கலாய்த்து விட்டு செல்வது அந்த விடயங்களை. குறிப்பாக ஒரு புட்டு எங்களுடைய தேசிய உணவு என்று நாங்கள் கொண்டாடக்கூடிய அளவுக்கு இருந்தது. இன்றைக்கு புட்டை கலாய்த்து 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 புட்டை சாப்பிட்ற என்றாலே மனுஷருக்கு ஒரு வெறுப்புகள் வரக்கூடிய நிலை யார் உருவாக்கி என்றால் இந்த சமூக வலைத்தளங்களில் இருக்கக்கூடிய இந்த 2K kids AI பாவிச்சு அதை உருவாக்குறது, ரீல்ஸை உருவாக்குறது, அதை செய்கிறது செய்கிறது தேசிய உணவை கேவலமாக காட்டக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். இப்படித்தான் பல இடங்களில் எங்களுடைய சிறுதானியங்களாக இருக்கட்டும், எங்களுக்கு நல்ல விடயங்களை கொடுக்கக்கூடிய உணவுகள் எல்லாவற்றையுமே நீங்கள் கலாய்த்து கலாய்த்து கடைசியிலே எங்களை நாங்களே கலாய்க்கக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டோம். இன்றைக்கு பிள்ளைகளுக்கு அந்த உணவுகள் மீது ஏன் அக்கறை வரவில்லை என்றால் அந்த உணவுகள் டேஸ்டா இல்லாதா இல்லை என்றால், ஆனால் எம்மவர்கள் முயற்சிப்பதில்லை. இன்றைக்கு சிறுதானியங்களை பயன்படுத்தி இன்றைக்கு இவர்கள் செய்யக்கூடிய உணவுகள் இந்த தரத்திற்கு நாங்களும் எங்களுடைய உணவுகளை செய்யலாம். அப்படியான சுகாதார முறையில் அல்லது ருசியான உணவுகளை செய்து கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். அதை நாங்களும் முயற்சித்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிற. தனியே சிறுதானியங்கள் அவை தேவை இதுவை தேவை என்று கூறுவதை விட அதற்கான பயிற்சி முறைகளை எடுக்க வேண்டும். இன்றைக்கு உருவாகக்கூடிய உணவு தொழில்நுட்ப இருக்கலாம், அல்லது உணவு கட்டுப்பாட்டு தர வல்லுநர்களாக இருக்கலாம், அல்லது உணவு உற்பத்தியாளர்கள் அல்லது உற்பத்தி முகாமையாளர்களும் அவர்களுக்கெல்லாம் இந்த சிறுதானியங்கள் பண்பாட்டு ரீதியாக இருக்கக்கூடிய உணவுகளுடைய உற்பத்தி பழக்க வழக்கங்களை அதை எவ்வாறு நவீனமயப்படுத்தும் என்று கூறுவதன் மூலம் இன்றைக்கு பிள்ளைகளுக்கு நாங்கள் எல்லா விதத்திலுமே அவர்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை எங்களுடைய பண்பாடு சார்ந்தும் நாங்கள் உற்பத்தி செய்யக்கூடியதாக இருக்கும் என்பதையுமே நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி பிள்ளைகளுக்கு இப்படியான தானியங்கள் இருக்கிறது, இவ்வாறான உணவுகள் இருந்தது என்பதையாகவும் கூறிக்கொள்ளுங்கள். இல்லாட்டி மியூசியத்தை கூடிய போய் இதுதான் பொங்கல், இதுதான் கூழ் என்று நீங்கள் காட்ட வேண்டிய நிலை. அதுக்கு ஒரு 1000 ரூபாய் காசை கொடுத்து டிக்கெட் எடுத்து மியூசியத்தில் கூடிய போய் இதுதான் கூழ், அந்த காலத்தில் நாங்கள் குடிச்சு நாங்கள் இதுதான் இப்போ பழங்கஞ்சி பழஞ்சோறு இன்றைக்கு அப்படியான ஒரு நிலைக்கு வந்து விட்டது. இன்றைக்கு வீட்டிலே தேவையில்லாமல் கிடந்த பழஞ்சோறு இரவு தண்ணியை ஊற்றி வச்சு அது விடிய பழஞ்சோறு வெங்காயம் மிளகாயும் கருவாட்டையும் சுட்டு அடித்தா மணியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறோம், என்னென்னு கேட்டால் மண் சட்டி பழஞ்சோறுன்ற ஒரு இது மெனு காட்டுற வரும். அதுக்கு 2500 ரூபா கொடுத்து அதுக்கு தொட்டுக்கொள்வதற்கு கருவாடு என்ற ஒரு சைட் டிஷ் அதையும் 1000 ரூபாய்க்கு வாங்கி சாதாரணமாக வீட்டிலே பானையில குழச்சடித்த பழஞ்சோறு இன்றைக்கு ஒரு மண் சட்டியில வச்சு எங்கட சாமான எங்களுக்கே விற்பனை செய்கிறான் பல ஆயிரம் ரூபாய்க்கு எனும் பொழுது எவற்றையெல்லாம் இழந்து கொண்டு நாங்கள் எவற்றையெல்லாம் வேண்டாம் என்று விடுகிறோமோ அதையெல்லாம் எங்களுக்கு வர்த்தகமயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இன்னொரு வடிவத்தில் என்பதை நாங்கள் கூறக்கூடியவர்கள். இன்னும் கொஞ்ச காலம் போச்சு என்றால் புட்டை ஒரு வித்தியாசமான உணவாக எங்களுக்கு காட்டுவாங்க. இதுதான் புட்டு, இதுக்கு இது இவ்வளவு விலை, இதுக்கு இது சைட்டிஸ் என்று சொல்லி புட்டையும் எங்களுக்கு வேறு விதத்திலே விற்பனை செய்யக்கூடியதாக இருப்பாங்க. எனவே எங்களுடைய பிள்ளைகளுக்கும் நீங்கள் என்ன செய்யுங்கள் என்றால் இப்படியான விடயங்களை சொல்லிக் கொடுங்க. இவ்வாறு உணவுகள் இருக்கிறது, இதை நாங்கள் சாப்பிட்டு பார்க்கணும், அதனுடைய முக்கியத்துவத்தை கூறிக்கொள்ளுங்கள். கொஞ்ச நேரம் அடம்பிடிப்பார்கள், பிறகு அவற்றை நீங்கள் திணித்து கிணித்தாவது பருக்குவதன் மூலம் தான் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் நாங்கள் இந்த துரித உணவுகள் பக்கம் முற்றாக செல்ல வேண்டாம் என்று சொல்லவில்லை, சென்று வாருங்கள். ஆனால் துரித உணவுகள் தான் கதி என்று இருந்து விடார்கள். இன்றைக்கு வீட்டு அப்பா அம்மா வேலைக்கு போனால் இரவு வரைக்கும் கொத்த புரை ரைஸை கட்டி கொண்டு வரது, அதே இதை புரிஞ்சுக்க வச்சிருந்து நாளைக்கு மத்தியானம் பள்ளிக்கூடத்தால வந்து நீ எடுத்து சாப்பிடுன்னு சொல்றது, அல்லது விடியற வந்து போய் அந்த பேக்கரி ப்ராடக்ட்ஸ்கள் வந்து ஈஸ்ட்டுகள் அள்ளி போட்ட ப்ராடக்ட்டுகளை கொண்டு வந்து கொடுக்குற பிள்ளைகளுக்கு. அப்போ காலமீற அதுகள் அள்ளி சாப்பிட்டோம்னா அதுகள் இந்த வயிற்றுலையும் பிரச்சனைகள் வர தொடங்கும். அப்போ இப்படியான நிலையில எங்களுடைய பிள்ளைகளுக்கு தேவையான விடயங்களை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைய குறிப்பாக இந்த காலை வேலைகளுக்கு செல்பவர்களுக்கெல்லாம் இந்த அரசாங்கத்தினால் வடக்கு மாகாண சபையினால் உருவாக்கப்படக்கூடிய அம்மாச்சி உணவகங்களிலே இந்த சிறுதானியங்கள் அதிக அளவிலே உணவாக்கப்பட்டு கொடுக்கப்படும். குறிப்பாக பயராக இருக்கட்டும், கவுப்பியாக இருக்கட்டும், கடலையாக இருக்கட்டும், அதே போல எங்களுடைய இலைக்கஞ்சிகளாக இருக்கட்டும், எங்களுடைய பழங்கஞ்சிகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து காலை உணவாக அம்மாச்சி நிறுவனங்களிலே குறைந்த விலைக்கு விற்கப்படுகிறது. எனவே அவற்றை உங்களுடைய பாடசாலைக்கு செல்லும்போது பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம். அதே நேரம் நீங்கள் வேலை தளங்களுக்கு செல்லும்போது கொடுக்கலாம். அது எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கார்த்தியாயன்,
நிச்சயமாக தான் இதுக்கு தான் ஒரு உணவு தர கட்டுப்பாடு வேணும் அப்படின்னு சொல்றது. உண்மையில் இந்த சிறுதானியங்கள் எல்லாம் அது வயது வந்த பெண்களாக இருக்கட்டும் அல்லது சிறுவர்களுக்கு கூட முதியவர்களுக்கும் கூட ஒரு உண்மையில் ஒரு ஆரோக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஆக்கிரமிப்பு அப்படின்றதுதான் ஒரு சரியான வார்த்தை பிரயோகம். இந்த துரித உணவுகள் வந்து யாழ்ப்பாண கலாச்சாரத்தை என்று சொல்றதை விட ஒட்டுமொத்தமாக தமிழர் கலாச்சாரத்தையே ஆக்கிரமித்திருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக தான் இருக்குது. இது வந்து வெறுமனே இந்த யங் ஜெனரேஷன் தான் மட்டும் அப்படி செய்தான்னு சொன்னா இல்ல, சில அப்பாக்கள் கூட பிள்ளைகளை வந்து அந்த உணவகங்களுக்கு கூட்டி கொண்டு போய் அதை வாங்கி கொடுக்குற சூழலையும் காணப்படுது. இதுக்கு வந்து இந்த தென்னிந்தியாவிலிருந்து வரக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட்ஸும் ஒரு பெரிய ரீசனா இருக்கும். ஏன்னா நாங்கள் அதுகளில் பார்க்கக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட், சோசியல் மீடியாஸ்ல வரக்கூடிய அட்வர்டைஸ்மெண்ட் வந்து எங்களை கவரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இப்படி இருக்கக்குள்ள இந்த துரித உணவுகளின் ஆக்கிரமிப்புல இருந்து விடுபட்டு கொஞ்சம் ஆரோக்கியமான உணவுகளை பத்தி சிந்திப்போம் அப்படின்றதுதான் ஹரிகரன் இன்றைய நாளினுடைய தலைப்பினுடைய அடிப்படையாக இருக்குது.
இது இவ்வாறு இருக்கும் பொழுது நாங்களும் வந்து எங்களுடைய பிள்ளைகளுக்கு பாரம்பரிய உணவுகளை சொல்லிக் கொடுப்போம். அவர்களுக்கும் எங்களுடைய உணவின் பாரம்பரிய உணவின் பக்கம் கொண்டு வருவோம். இன்றைக்கு நீங்கள் எதிர்க்கக்கூடிய துரித உணவுகள், அந்த வட்டம் இசையிலே கொத்தி வைத்திருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் பாரம்பரிய தானியங்கள், சிறுதானியங்களை பாவித்தும் நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே எங்களுடைய பிள்ளைகள் அதன் பக்கம் கொண்டு வருவதன் மூலம் இந்த நாட்டிலே ஒரு பக்கம் அரசியலால் எங்களுடைய தேசியம் அழிந்தாலும் இன்னொரு பக்கம் பண்பாட்டு கலை வடிவங்களூடாக நாங்கள் அதை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகிறோம். எனவே நாங்களும் ஆரோக்கியமான உணவுகள் எவை என்றால் துரித உணவுகளை தாண்டி எங்களுடைய பண்பாட்டிலே இருக்கக்கூடிய எங்களுடைய பாட்டனும் முப்பாட்டனும் தினம்தோறும் உண்டு வந்த உணவுகளாகத்தான் இருக்கிறது. அதே போல குறிப்பாக இந்த வெயில் காலங்களில் கூட மோர் குடியுங்கள் என்கிறார்கள், பழங்கஞ்சிகளை குடியுங்கள் என்கிறார்கள். எங்களுடைய நீரில் உடம்பில் ஏற்படக்கூடிய அல்ல தோலில் ஏற்படக்கூடிய நீர் வறட்சியை அது தடுக்கக்கூடியதாக இருக்கும். எனவே அப்படியான விடயங்கள் பக்கம் எங்களுடைய கவனத்தையும் திசை திருப்பிக் கொள்வோம். ஏனென்றால் இந்த பழங்கஞ்சி எல்லாம் இரவு தண்ணியை ஊற்றினா அது விடிய பழங்கஞ்சி பழஞ்சோறு. நீ இந்த மோர்ன்றது வந்து ஒரு 5 நிமிஷத்தை தயாரிக்கக்கூடிய விடயமா இருக்கிறது. அல்லது ஒரு தேசிக்காய் தண்ணியை கரைச்சி குடிச்சாலும் அதுக்காண்டி நீங்கள் போய் இந்த உயர் ரக குளிர்பானங்கள், புரிச்சிக்க வச்ச குளிர்பானங்கள், வெளிநாடுகளில் பாத்ரூம் கழுவ யூஸ் பண்ணப்படுற அந்த இதுகளை ரசாயன பதார்த்தங்களை இங்கே வந்து நாங்கள் சோடான்ற பெயரையே குடித்து தள்ளி கொண்டிருக்கிறோம். எனவே அவற்றையெல்லாம் தவிர்த்து விட்டு இளநியை குடியுங்கோ, அதை குடிங்க, இதை குடியுங்கோ, எங்களுடைய இயற்கை பாடங்களோடு நாங்களும் கடந்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்களின் கரிகரன் நன்றி நேயர்களே.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.